வச்சுக்கோங்க. எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் தேவைக்காக தேவனிட்ட ஆமாம் வரலாம், தப்பு கிடையாது. அதிலே ஸ்டக்காகி நின்றக்கூடாது. அதையும் தாண்டி அன்பு கூர்ந்து அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஒரு சந்தோஷமான நிம்மதியான சமாதானமான வாழ்க்கை வாழலாம். பணத்தின் பேரில் உங்களுக்கு இருக்கிற நம்பிக்கை போயிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் பணத்துக்காக பயப்படவே மாட்டீங்க, கவலையே பட மாட்டீங்க. நான் அனுபவிச்சிருக்கேன் பிரதர் சிஸ்டர், தைரியமாக பேசுவேன். ஒரு சத்தியத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கும்போது, நன்மையை பெற்றுட்டு இருக்கும்போது, ஜெயிச்சு நிற்கும்போது துணிச்சலாக பேசணும். புரியுதுங்களா? ஆமாம். ஒரு தடவை ஒரு ஒரு விளையாட்டு போட்டி இருக்குது, ஆமாம், கப்பு ஜெயிச்சுட்டான்னா அந்த கேப்டன் தைரியமாக பேசுவான், நாங்கள் இதை செஞ்சோம் அதை செஞ்சோம் அதுதான் சாதித்தோம் அப்படிம்பான். புரியுதுங்களா? அப்படி பேசலாம், தைரியமாக பேச முடியும், ஜெயிச்சு பேசலாம். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், ஆமேன். அப்படி ஒரு வாழ்க்கை இருக்குது. அப்படி நிறைய பேர் வாழ்ந்துட்டுருக்குறாங்க. பணத்துக்கு அவங்க கஷ்டப்படுறதே இல்லை, அவன் நியாயமாக சம்பாதிக்கிறாங்க. கையை தட்டி பணத்தை இல்லீகலாகவும் சம்பாதிக்கலை. ஆண்டவருடைய பிள்ளைகளை ஆண்டவரை பற்றுகிற விசுவாசத்தில் அவங்க வேலை, சாதாரண வேலை செஞ்சு சூப்பராக வாழ்கிறாங்க. சாதாரண பிஸ்னஸ் செஞ்சு சூப்பராக வாழ்கிறாங்க. கவர்மெண்ட் எம்ப்ளாயி இருந்து நல்லா வாழ்கிறேன், ஜே ஜேன்னு வாழ்ந்துட்டுருக்கிறேன். புரியுதுங்களா? அதனால் என் சூழ்நிலை இப்படி, என்னை பற்றி தெரியுமா அப்படிலாம் இல்லை. எல்லாருக்கும் பொதுவானது தான் சுவிசேஷம். தேவனோடு உங்களுக்கு இருக்கிற உறவு உங்கள் வாழ்க்கையை உயர்த்தும். அதனால் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, அப்படி ஒரு நல்ல வாழ்க்கை இருக்குது, அதை புரிஞ்சு வச்சுக்கோங்க, அதன்படி நடங்க. சீக்கிரம் அந்த வாழ்க்கைக்குள்ளே பிரவேசிக்கணும். ஓகே, அதுதான் ரொம்ப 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 நல்ல வாழ்க்கை. நம்ம.